எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ பருப்பு இல்லாத சாம்பார் வைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய், நான் மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளி வந்து நான் ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம இதில் புளியெலாம் ஊற்ற போகிறது கிடையாது, தக்காளியோட புளிப்பு மட்டும்தான். இதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம் மொத்தமாக போட்டு குக்கரை மூடி வச்சிடலாங்க. இப்போ கேஸில் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டாங்க. இதுலேருந்து மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கேஸ்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறின உடனே ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுமாரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், கொஞ்சம் சீரகம். இது கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இது அதையும் இதில் ஊற்றிடலாம். மிக்சி அலசின தண்ணி, உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சாம்பார் வந்து தண்ணியாக தான் இருக்கணுங்க, திக்காக இருக்காது. இப்போ இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்த கடலை மாவு இல்லை கடலை மாவு இருந்தால் கடலை மாவு போடுங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொதிக்கும் போதே உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். சாம்பார் லைட்டாக கொதிக்குதுங்க. இப்போ சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். சாம்பார் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கட்டி இல்லாத பார்த்துக்கோங்க. பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான். இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும். பருப்பு வேக வச்சுட்டு செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.